நம்முடைய வாழ்க்கையோட தரம் அப்படின்றது நாம வச்சிருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் தான். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை மாத்துது அப்படின்றதும் வாழ்க்கை தரத்தை அமைக்க உதவுது அப்படின்றதும் உங்களுக்கு தெரியுமா? எப்பவுமே நான் தப்பாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நெகட்டிவாக தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவில் நான் ஃபாலோ பண்ணக்கூடிய 10 விஷயங்கள் இருக்கு. இந்த 10 பழக்க வழக்கங்களை நீங்க பின்பற்றும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ஒரு நல்ல பாதைக்குள்ள போகுங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த வீடியோ இருக்க போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா நம்ம நிறைய பேர் நம்மளுடைய VDTamil சேனல்ல சொல்ற விஷயம் என்னன்னா, நான் அதிகமாக லோன் வாங்கிட்டேன், என்னால் அந்த லோனை திரும்ப கட்ட முடியல, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்ற ஒரு யோசனை. அப்ப எதனால நான் லோன் வாங்கினேன், என்ன காரணத்துக்கு லோன் வாங்கினேன், அப்ப எல்லாருக்கிட்டையும் குறை சொல்ல போறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா குறைலாம் கிடையாதுங்க. நம்ம ஒரு சில விஷயங்களை மாற்றும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை கண்டிப்பாக வாழ்க்கையினுடைய தரம் அப்படின்றது பன்மடங்கு உயரும் அல்லது பன்மடங்கு கீழே இறங்கிடும். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தான் அப்படின்றத புரிஞ்சுக்கணும்னு நான் சொல்றேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெளிவான ஒரு புரிதல் அப்படின்றது கிடைக்கும். எனக்கு கிடைச்சது போல என்னுடைய லைஃப்ல நீங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருந்திருக்கலாம், எப்படி திடீர்னு கார் கடனை முடிச்ச, பைக் கடனை முடிச்ச, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க யோசிச்சுட்டு இருந்திருக்கலாம். அது எல்லாமே இந்த பழக்க வழக்கங்களை என்னுடைய வாழ்க்கையில நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுதுதான் எனக்கு இவ்வளவு மாற்றங்கள் அப்படின்றது ரொம்ப மிக விரைவில் ஏற்பட்டுச்சு. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லோனை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய VDTamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம காலையில லோனை பத்தி போடுவோம், நம்ம மாலையில பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை தரத்தை எப்படி உயர்த்துறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றத தொடர்ந்து இப்ப பதிவிட்டுட்டு வரோம். நீங்க application reviews, application awareness, so normal இந்த லோன் அவேர்னஸ் பத்தி தெரிஞ்சுக்கணுமா நம்முடைய லோன் ஆப் தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம், உங்களை ரீசார்ஜ் பண்ணுங்க. என்ன ரீசார்ஜ் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, நீங்க யூஸ் பண்ற மொபைல் போனுக்கெல்லாம் ரீசார்ஜ் பண்றீங்களே, அதே போல உங்களுடைய உடம்புக்கும் உங்களுடைய பிரெயினுக்கும் ரீசார்ஜ் தேவை. நம்ம எப்ப பாரு கடன், லோன் இந்த மாதிரி விஷயங்களை பற்றியே நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த மாதிரி விஷயங்களை யோசிக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா அதுக்குள்ளேயே மூழ்கிடுறோம். அப்போ இதுக்கு சொல்யூஷனுக்காக உங்களுடைய பிரெயினுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த ரெஸ்ட் எடுக்கிற நேரத்துல தான் நீங்க உங்களுடைய மொபைலை நோண்ட ஆரம்பிக்கிறீங்க. நீங்க மொபைலை நோண்ட ஆரம்பிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பிரெயின் அடுத்த கட்டம், அதாவது இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி யோசிக்காம நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்களோ அதுல ஃபுல் ஃபோக்கஸ் அப்படின்றது கொடுக்கும். இப்போ உங்களுடைய பிரெயின் காம் ஆயிடும், அது எதை பத்தியுமே யோசிக்காது. ஓகே, நான் ரீல்ஸ் பார்த்தா என்னுடைய பிரெயின் காம் ஆயிடுது, எனக்கு ஃபீலா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்றதுனால தான் நம்ம தொடர்ந்து ரீல்ஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள நம்ம போறோம். நான் என்னைக்கு இதெல்லாம் நான் நிறுத்தினோ அன்னிலிருந்து என்னுடைய லைஃப் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சுது. எனக்கு போர் அடிக்கும் போது தான் நான் வந்துட்டு அது இது இதுன்னு சொல்லிட்டு விஜய் டிவியில் ஒரு ஷோ வரும், அதை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அடிக்கடி. அதே போல நான் ஃபுல்லா வந்துட்டு நம்ம பரிதாபங்கள் சேனல் பார்ப்பேன். அடுத்தது வந்துட்டு நம்ம மதன் கௌரி சொல்றது, மாயம் ஸ்டுடியோ சொல்றது, அப்புறம் சண்டே டிஸ்டர்பன்ஸ் சொல்லிட்டு ஒரு சேனல், அது எல்லாமே வந்துட்டு இந்த 3 சேனலுமே வந்துட்டு பரிதாபங்களை தவிர, பரிதாபங்களை விட்டுருங்க, விஜய் டிவி விட்டுருங்க, இதை தாண்டி மற்றது நான் சொன்ன பார்த்தீங்கன்னா மாயம் ஸ்டுடியோ, நம்ம மதன் கௌரி, அதுக்கப்புறம் வந்து சண்டே டிஸ்டர்ப், இந்த மாதிரி சேனல் எல்லாத்தையுமே நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க வைக்கும். ஆனா நான் எனக்கு ஃப்ரீயா இருக்கிற டைம்ல நான் இந்த மாதிரி விஷயங்களை கேட்கும்போது கூட என்னுடைய மைண்ட் அப்படின்றது ரிலாக்ஸ் ஆயிடுது. இப்போ அடுத்தது எனக்கு டைம் வந்துடுது, எனக்கு டைம் கிடையாது, அடுத்தது எனக்கு டைம் வந்துடுது, அடுத்து நான் அதை நோக்கி ஓடிட்டு இருப்பேன். என்னைக்கு நான் இதெல்லாம் நிறுத்த ஆரம்பிச்சனோ, அடுத்ததை பார்க்கறத நிறுத்த ஆரம்பிச்சனோ, ஸோ எனக்கு தேவைப்படக்கூடிய நேரங்கள்ல மட்டும், அதாவது எனக்கு இந்த விஷயம் தேவை, நாட்டில் இந்த மாதிரி விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு உடனே டக்குன்னு அதை போய் பார்ப்பேன். இல்லை லோன்ல இந்த மாதிரி பிரச்சனை டக்குன்னு போய் இங்கே வந்து பார்ப்பேன். இப்படி வந்துட்டு எனக்கான நேரத்துக்கான தேவைகளுக்கு மட்டும்தான் நான் இதெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சேன். அதுல இருந்து என்னுடைய லைஃப் மாற ஆரம்பிச்சு. அதில் தான் ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சேன், ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சேன். காலையில வெயில்ல நடக்கிறது எவ்வளோ நல்லதுன்னு தெரியும், ஆனால் நம்ம நடக்க மாட்டோம். அது நிறைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை வந்துட்டு குறைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணும் பொழுது, நீங்க உடற்பயிற்சிக்குள்ள உங்களை கொண்டு வரும் பொழுது உங்களுடைய லைஃப் பக்காவா சூப்பரா வந்துட்டு சேஞ்ச் ஆகும். அதுல எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. என்னுடைய லைஃப்ல நிறைய மாற்றங்கள் அப்படின்றத நான் பார்த்தேன். அதனாலதான் இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இரண்டாவது பழக்கம், நான் என்னுடைய லைஃப்ல ஒரு சில விஷயங்களை கத்துக்க ஆரம்பிப்பேன். இந்த காலையில எழுந்த உடனே நீங்க ஒரு விஷயத்த கத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிரெயின் அவ்வளோ ஆக்டிவா இருக்குமா. நான் எப்பவுமே என்னுடைய கண்டென்ட் அப்படின்றது எத்தனை மணி தெரியுமா கிரியேட் பண்ணுவேன்? காலையில 3ல இருந்து 4 மணி இந்த டைம்ல தான் நான் என்னுடைய கண்டென்ட்டை கிரியேட் பண்ணுவேன். Because இந்த நேரத்துல எனக்கு போட்டியா இருக்கக்கூடியவங்க, என்ன வந்துட்டு எதிரியா நினைக்கக்கூடிய எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க. பட் என்னுடைய பிரெயின் அப்படின்றது ரொம்ப காமா மற்ற விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு இருக்கும். அதுக்காக நீங்க வந்து நைட்டு ஃபுல்லா தூங்காம அப்படியே ஏஞ்சி வந்து நீங்க இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லல. நீங்க எப்பவுமே உங்களுக்குன்னு ஒரு ஹாபியை கிரியேட் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, நம்ம மற்றவங்க கிரியேட் பண்ணதை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நான் கண்டென்ட் கிரியேட்டர் இதெல்லாம் இதை மட்டும் நான் சொல்லலைனாலும் டோட்டலா எல்லாத்தையுமே. இப்போ ஒரு தோட்டம் இருக்குன்னா அந்த தோட்டத்தை பார்க்கணும் நம்ம என்ன நினைக்கிறோம், வா சூப்பரா கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னா நல்லா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கிறோம். ஸோ நமக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்கு. அந்த தனித்திறமையை நம்ம ஏதாவது ஒரு ட்ரிகர் மூலியமா வெளியில கொண்டு வரமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நம்ம முழுக்க முழுக்க நம்மளுடைய நேரங்களை பொழுதுபோக்காவே மாத்திட்டோம். நம்ம பொழுதுபோக்கு அப்படின்றது கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பொழுதை போக்கு. ஒரு பொழுது போயிடுச்சுன்னா நமக்கு அது திரும்ப கிடைக்காது. இப்ப இன்னைக்கு சாயந்தரம் ஒரு 5 மணி இந்த பொழுது போய் கிட்டத்தட்ட வந்துட்டு எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. மறுபடியும் எனக்கு அந்த 5 மணி கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்காது, கண்டிப்பா கிடைக்காது. இது அடுத்த நாள் 5 மணி அப்படின்றது எனக்கு கிடைக்கும். அதுதான் ஒரு டைமிங் அப்படின்றது மிஸ் ஆனா நமக்கு கிடைக்காது. இருக்கிற நேரங்கள்ல நம்ம வந்து மற்ற நேரங்கள்ல செலவு செய்யாம அவங்க கிரியேட் பண்ணதை பார்த்து நம்ம செலவு பண்ணாம நமக்குன்னு ஒரு நேரம், நமக்குன்னு ஒரு கிரியேஷன், ஒரு தாட் அப்படின்றத நம்ம கிரியேட் பண்ணிக்கணும். ஸோ பாசிட்டிவ் மைண்ட் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமோ அதே அளவுக்கு கிரியேட்டிவ் மைண்டும் முக்கியம். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கும், அந்த ஆசை உங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, நீங்க அந்த ஆசையை செய்ய ஆரம்பிங்க. அதாவது நான் வந்துட்டு இப்போ ஒரு பெரிய ஹோட்டல் வைக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்ப அந்த ஹோட்டல் வைக்கிறதுக்கு எனக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை, நான் எவ்வளவு வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும், எனக்கு முதல்ல இடம் வாங்கணும், அந்த இடம் எங்க இருக்கணும், அந்த மாதிரி யோசிச்சு பாருங்க. யோசிக்கிறதுக்கு காசு கிடையாது. நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுடைய தாட் உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போய் கொடுத்துரும்.
ஏன்னா இங்க நிறைய பேர் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கேட்கணுமோ அந்த மாதிரி கேட்டு அவங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த பிரபஞ்சம் அப்படின்றது எல்லாருக்கும் பாரபட்சம் பார்க்காம கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்குதுங்க. அதை நம்ம பாரபட்சம் பார்க்காம கேட்க ரெடியா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஸோ என்னுடைய லைஃப்ல நான் இந்த கண்டென்ட் கிரியேட் பண்றதுக்கான நேரத்தை சூஸ் பண்ணேன். பகல்ல என்னால் பண்ண முடியல, நிறைய டிஸ்டர்ப் இருந்துச்சு. இப்போ நைட்டு பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 சேனல் 4 சேனல் அப்படின்றது இருக்குது. அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். மூணாவது விஷயம், அதாவது எப்பப்பெல்லாம் உங்களுடைய மைண்டுக்குள்ள நெகட்டிவிட்டி, ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் வருதோ அப்ப உடனே தயவு செய்து உங்களுடைய மூச்சை கவனிங்க. நீங்க அதாவது நீங்க வந்து யோகா பண்ணுங்க அதெல்லாம் நான் சொல்ல, நான் சிம்பிள், நீங்க மூச்சு விடுற வேகம் அப்படின்றத பார்க்கும் பொழுதும் உங்களுடைய ஹார்ட் பீட் அப்படின்றத பார்க்கும் பொழுதும் பட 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 படன்னு வந்துட்டு வேகமா துடிக்க ஆரம்பிக்கும். மூச்சு வந்துட்டு ஒரு மாதிரி வாங்குற மாதிரி இருக்கும். அப்ப நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காமா ஒரு இடத்துல உட்காந்து இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது, நீ கவலைப்படாத, இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் என்பதும் நிரந்தரம் கிடையாது. ஏன் இந்த வாழ்க்கையில நம்ம வந்துட்டு பலாயிரம் கோடி வருஷம் வாழ போறோம் அப்படின்றதும் நிரந்தரம் கிடையாது. அது எப்ப வேணா நடக்கலாம். அதை மட்டும் நீ எப்பவுமே மனசுல வச்சுக்கோ அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுடைய மைண்டுக்கு நீங்க பொறுமையா அப்படி கண்களை மூடி நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். எந்த சூழ்நிலை, நீங்க லோன் வாங்கின சூழ்நிலையா இருக்கலாம், இல்லை யாராவது உங்களை கேட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற பணம் கேட்டு உங்களை தேடி வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற சூழ்நிலையாக இருக்கலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீங்க இப்படி மட்டும் பொறுமையா காமா ரொம்ப ரிலாக்ஸ்டா உங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸு இந்த நெகட்டிவிட்டி வரும் பொழுது ரொம்ப பொறுமையா இது எல்லாமே சரியாயிடும் மச்சி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நீங்களே ஒரு ஆறுதலை சொல்லிக்கோங்க. அதை தான் நான் பண்ணுவேன் என்னுடைய லைஃப்ல எப்பவுமே சரி. எனக்கு நெகட்டிவிட்டி அப்படின்றது அதிகரிக்கும் பொழுதும் ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்றது வரும் பொழுதும், ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எவ்வளோ பிரச்சனை எல்லாம் பார்த்துட்டு வந்துட்ட, சன்ரைங் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்ட, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்ப இருக்கிற நம்ம எவ்வளோ ஒரு பெருசான ஒரு இடத்துல இருக்கோம், ரொம்ப எவ்வளோ பிளஸ்டா நம்ம இருக்கிறோம் அப்படின்றத யோசிச்சுக்கோ அப்படின்றத தான் எப்பவுமே என் மனசுக்குள்ள நான் வச்சுப்பேன். நான் அதிகமா என்னுடைய மைண்டை கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு, அதாவது சரியான வகையில ஃபோக்கஸ் பண்றதுக்கு நான் தினம்தோறும் சாமி கும்பிடுவேன். தினந்தோறும் என்னால் முடிஞ்சுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு அல்லது திங்கக்கிழமை திங்கக்கிழமை எங்கேயாவது ஒரு 50-100 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு பழமை வாய்ந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். சென்னையை சுற்றி எங்க இருந்தாலும் சரி. நான் ரீசெண்டாக கூட போயிட்டு வந்திருக்கேன், நம்மளுடைய கார் சேனல்ல போட்டிருக்கேன், மறக்காம அதை போய் பார்க்கலைன்னா பார்த்துடுங்க. நாலாவது விஷயம், அதாவது எப்பவுமே வந்துட்டு நீங்க ஒரு நல்ல விஷயம் செய்யறதுக்கு வாலண்டரி பண்ணுங்க. அதாவது யாருக்காவது ஒரு உதவி செய்யறது அப்படின்றது நீங்க உடனே நினைச்சுக்காதீங்க ஒரு பல ஆயிரம் கொடுத்து உதவி செய்யறது, நான் இப்போ உதவி செஞ்சுதான் இந்த நிலைமையில இருக்கேன் அப்படின்னு யோசிக்காதீங்க. நான் அதை சொல்லல. அதாவது வாலண்டரி அப்படின்றது நம்மளுடைய லைஃப்ல எப்பவுமே சரி, நம்மளை பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம். எனக்கு தப்பா நடக்குது, எனக்கு இப்படி நடக்குது, எனக்கு கடன் இருக்கு, எனக்கு அங்க வேலை இருக்கு, இங்க வேலை இருக்கு, எனக்கு மட்டும்தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி தருணம் அப்படின்றது நமக்கு ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்குதுன்னா வீட்டுல அழகா ஒய்ஃப் கூட உட்காந்து நீங்க காய்கறி நறுக்கி கொடுக்கலாம்.
அல்லது சப்பாத்தி மாவு பிசைஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாப்பாடு செய்யறதுக்கு ஏதாவது உதவி பண்ணலாம், பாத்திரம் துலக்கலாம். ஸோ இதெல்லாம் தப்பே கிடையாதுங்க. தயவு செஞ்சு அவன் என்ன நினைப்பான் இவன் நினைப்பான் அதெல்லாம் யோசிக்காதீங்க. உங்க அம்மாவுக்கு உதவி பண்ணலாம். அவங்களுக்கு வேற ஏதாவது வேலைகள் இருக்கு, பாத்திரம் துலக்கிற வேலைகள், உங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா இது போன்ற வீட்டுல ஏதாவது ஒரு விஷயம் நல்ல விஷயத்தையும் நீங்க வாலண்டரி பண்ணுங்க. அப்படி வெளியில யாராவது இருக்கிறாங்க, ஒரு மூணாவது மனுஷன் தேர்ட் பர்சன் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க படியேற முடியலையா, நீங்க கையை கொடுங்க. அவங்க கையை இல்ல வேணாம் கையெடுங்க அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, அதுக்குன்னு வயசு பொண்ணுங்களுக்கு விட்டுறாதீங்க, அது தப்பாயிடும். நீங்க ஆனா அவங்களே ஏன்னு சொல்றோம், வயசான முடியாதவங்க யாராவது இருந்தா, அம்மா கை கொடுங்க வாங்க அப்படின்ற மாதிரி கை கொடுங்க, வாலண்டரி பண்ணுங்க. இது தப்பே கிடையாது. இதை பண்ணிட்டா ஐயோ அவங்க நம்ம கையை தட்டி விட்டாங்கன்னா அசிங்கமாயிடும், அதெல்லாம் கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களை பத்தி மட்டுமே நீங்க யோசிக்கிறத ஸ்டாப் பண்ணுங்க. உங்களை பத்தி நீங்க யோசிக்கிறத நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய மைண்ட் காமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுடைய பிரெயின் என்ன செய்யும்னா உங்களை தனிமையில கொண்டு போகும். தனிமையில கொண்டு போய் நீங்க இன்னும் யோசி, இன்னும் ஆழமா யோசி, இதுக்கு என்ன பண்றதுன்னு யோசி, இன்னும் டீப்பா யோசி. ஏன்னா நம்மளுடைய பிரெயின் அடிக்கடி ஷார்ட்கட் அப்படின்றத தேடும், கொஞ்சம் ரிலாக்ஸ் அப்படின்றத எடுத்துக்கும். அதுக்கு தான் நம்ம ஒரு லோனை அடைக்கிறதுக்காக இன்னொரு லோனுக்கு ஆப்ஷன் அப்படின்றது நமக்கு அப்ளிகேஷன்ல லோன் எடுத்து கொடுத்துடலாம், அது நமக்கு ஈஸி தானே, நம்ம ஏன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு சொல்லி தருது. இந்த பிரெயின் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப மோசமானவன். இவனை மட்டும் நம்ம தட்டி வைக்கலன்னா நம்மளோட லைஃப் அப்படின்றது வந்துட்டு எங்கேயாவது ஷார்ட்கட்ல கூட்டு போயிட்டு நம்ம எங்கேயாவது மாட்டி விட்டுருவான். அதனாலதான் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த நெகட்டிவ்லயே போய் மாட்டிக்கிறாங்க, ஸ்ட்ரெஸ்லயே இருக்கிறாங்க. இது எல்லாமே நம்மளை வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு ரொம்ப வந்துட்டு நெகட்டிவ் பர்சனா மாத்தி விட்டுரும். அதனால வாலண்டியர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்க வீட்டுல இருந்து நீங்க தொடங்குங்க. வெளியில பண்ணலினாலும் சரி, ஃப்ரீ டைம்ல நான் வீட்டை கூட்டி கொடுக்கட்டா, இல்லை வேற ஏதாவது வந்துட்டு உனக்கு பூஜையில ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டா, அந்த மாதிரி நீங்க வீட்லயே வந்துட்டு ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுடைய பிரெயின் காமாவும் இருக்கும், நீங்க ஸ்ட்ரெஸ்டாவும் ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஐந்தாவது, நம்மளுடைய மனசை சுத்தப்படுத்துறதுங்க. என்ன என் மனசு என்ன குப்பை கூடமா அதை கூட்டி சுத்தம் படுத்துறதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அட ஆமாங்க. எப்படி நம்ம வீட்டை நம்ம சரியா கூட்டி சுத்தம் பண்ணலையோ, நம்மளுடைய பாத்ரூம் இதெல்லாம் சரியா கிளீன் பண்ணலினா அது கண்டிப்பா கெட்டு போயிடும். அதனால நிறைய ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இது நம்மளுடைய ஹெல்த்துக்கு நல்லதே கிடையாது, இந்த மாதிரி கெட்ட ஸ்மெல்லை சுவாசிக்கிறது. அதே போலதான் நம்மளுடைய மனசும். நீங்க எப்ப பாரு ஏதாவது ஒரு தாட்டை நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்க வந்துட்டு ரொம்ப தனிமையில இருக்கணும்னு விரும்புறீங்க, நிறைய வந்துட்டு நெகட்டிவா உள்ள போட்டுக்கிட்டே வச்சுக்கிட்டே இருக்கிறீங்கன்னா, இந்த கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல வேற யார்ட்டா கைமாத்தா வாங்கினது என்ன வேணா நீங்க எடுத்துக்கோங்க, இல்ல ஃபேமிலியில ஒய்ஃப் கூட பிரச்சனை, அண்ணன் கூட சண்டை, இல்ல ஆபீஸ்ல பிரச்சனை, வேலை சரியில்லை, இல்ல எனக்கு வேலை கிடைக்கல, இந்த மாதிரி எது வேணா எடுத்துக்கோங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நல்ல உடற்பயிற்சி செய்யறவங்களையும் நல்லா வந்து யோகா பண்றவங்களையும் நீங்க வந்துட்டு சூர்யா அவர்களுடைய அப்பா நீங்க வந்துட்டு தெரியும், அவரை பத்தி உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். சூர்யா அப்பா அவர் எந்த அளவுக்கு இவருடைய வயசு இப்ப வந்துட்டு ரஜினிகாந்த் அவர்களுடைய வயசை விட இவருக்கு வந்துட்டு கொஞ்சம் அதிகம்னு சொல்றாங்க. ஆனா இவர் எவ்வளவு எங்க இருக்கிறாரு, எவ்வளோ வந்துட்டு எந்துஸ்தா பார்க்கவே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்போட வந்துட்டு இருக்கிறார். ஏன்னா அவர் பண்ணக்கூடிய மெடிடேஷன் அவரை உடம்பையே ஹெல்த்தா வச்சுக்குது, அவருடைய மனசையும் ஹெல்த்தா வச்சுக்குது. அதனாலதான் அவர் எப்பவுமே வந்துட்டு ரொம்ப பார்க்கும்பொழுது, அவரை பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அவர் வந்து செல்ஃபி எடுக்கிற கேமரா தட்டி விடுறாரு, அதெல்லாம் விட்டுருங்க, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா அவர்களுடைய ஆரோக்கிய நிலை அப்படின்றது எப்படி இருக்கு பார்த்துக்கோங்க. அவங்க பணம் நிறைய இருக்கு, அதை வச்சு அவங்க ஜாலியா சாப்பிட்டுக்கிட்டு நினைச்சதை சாப்பிட்டு ஜாலியா இருக்கலாம், எப்படி வேணா அவங்க வந்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கலாம். ஆனா அவங்க உடல்ல கான்சன்ட்ரேஷன் பண்றாங்க. நீங்க உடல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணும் பொழுது அது ஆப்வியஸா உங்களுடைய மைண்ட் அப்படின்றதையும் கண்டிப்பா காம் படுத்திடும். ஸோ இந்த விஷயத்தை நீங்க ஆரம்பிங்க, உடனே உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிங்க, எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிங்க. இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் காசு இல்லை அப்படின்னா காலையில 4 மணிக்கு எழுந்திரிச்சு அப்படியே கண்களை மூடி நீங்க அமைதியா, அதாவது மெடிடேஷன் மியூசிக் அப்படின்றது இருக்குது, அதை அப்படியே போட்டு நீங்க வச்சுட்டு எல்லாரும் தூங்கட்டும், அவங்களாம் தூங்கிட்டு இருக்கோம், நீங்க தனியா ரூமுக்கு வந்துருங்க. இல்லை ஹெட்ஃபோன் போட்டுட்டு நீங்க மாடியிலையோ இல்லை பக்கத்துல எங்கேயாவது ஒரு நல்ல இடத்துல நீங்க அமர்ந்து அப்படியே கண்களை மட்டும் மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷம் அந்த மியூசிக் முடிகிற வரைக்கும் நீங்க அப்படியே அமைதியா இருங்க. கண்டிப்பா அதை பண்ணி மட்டும் பாருங்க. நீங்க நைட்டு இப்போ தூங்க போறீங்க, தூங்க போயிட்டு காலையில எந்திரிச்சு அதெல்லாம் பண்ணி பாருங்க. கம்பல்சரி வந்துட்டு உங்களுடைய மைண்ட் ரொம்ப ரொம்ப காமா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்திட்டு போகிறதுக்கு நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றத ஃபுல்லா வாஷ் அவுட் பண்ணி கிளீன் பண்ணி எடுத்துரும். எப்படி நம்ம வீட்டை சுத்தமா வச்சுக்கிறோம் அதே போலதான். ஆறாவது பழக்கம், அதாவது நம்ம இது கண்டிப்பா வந்துட்டு ஒரு கட்டம் வேற மாதிரி ஒரு சேனல்ல போக வேண்டியது. எப்படின்னா நம்மளுடைய கட், அதாவது நம்மளுடைய வயிறு குடல், இதுல வந்துட்டு நம்ம தேவையில்லாத விஷயங்களை போடும் பொழுது அது நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை அதிகப்படுத்திடும்னு சொல்றாங்க. நம்ம வயிற்றுக்கும் மூளைக்கும், அதாவது இது ஒரு ரெண்டாவது பிரெயின் அப்படின்னு கூட சொல்றாங்க நம்மளுடைய குடலை. அதை பத்தி நான் இன்னும் இன்டெப்தா சொல்ல விரும்பல. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்லேயே நம்மளுடைய மனநிலை அப்படின்றது இருக்குமா. இதை பத்தி நான் ஒரு புக்ல படிச்சேன். நம்ம எந்த அளவுக்கு நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், காமாவும் இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை வந்து சிந்திக்க வைக்கக்கூடியது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய கட் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் நம்மளுடைய பிரெயினுக்கு ஒரு சிக்னல் அப்படின்றத அனுப்புமா. அதை நம்ம சரியா பார்த்துக்கிட்டாலே போதும். அப்ப என்ன செய்யணும்னா நம்ம இன்டேக் பண்ணக்கூடிய ஃபுட் அப்படின்றத நல்லா பர்ஃபெக்டா, நல்லா ஹைஜீனிக்கா, நல்லா ஹெல்த்தியா எடுக்கணும். ஹைஜீனிக்குனாலே நம்மளாம் என்ன நினைச்சுக்கிறோம்னா, ஓ ரிச் ஃபுட்டாக சாப்பிடணும், ஒருவேளை வந்து ப்ரொக்கோலி டெய்லியும் சாப்பிடணும், ராஜ்மா சாப்பிடணும், நிறைய சிக்கன் டெய்லியும் எடுத்துக்கணும், அந்த மாதிரி கிடையாது. நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடுல உங்களுக்கு தேவையில்லாத, அதாவது ஹெல்த்துக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பழக்கங்களை முதல்ல அவாய்ட் பண்ணுங்க. அதாவது புகைப்பிடிக்கிறதா இருக்கட்டும், இல்ல மது அருந்துறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. முழுக்க முழுக்க இதெல்லாம் அவாய்ட் பண்ணும்போது உங்களுடைய உடல்ல ஆட்டோமேட்டிக்கா இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது தெரியும். இதை பத்தி பெருசா எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது அப்படின்றது தெரியல. நான் இதை பார்த்தேன் ஒரு புக்கு, அதை ரெஃபர் பண்ணி படிச்சுட்டு இருந்தேன். அப்ப டக்குன்னு அதை படிக்கும் பொழுதே அதை பத்தி ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தார். நம்ம தான் அந்த அல்கரிதம்லாம் என்ன செய்யும், நமக்கு வந்து யூடியூப் அல்கரிதம், அப்புறம் வந்து கூகுள் அல்கரிதம் என்ன செய்யும்னா, நம்ம எதை பத்தி அதிகமாக சர்ச் பண்றோமோ அது ரிலேட்டடா நிறைய வீடியோஸை கொண்டு நமக்கு கொடுக்கும். அதே போலதான் எனக்கு வந்துட்டு இந்த புக் ரிலேட்டடா ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோவையும் நான் கீழே லிங்க் நம்மளுடைய வந்து வாட்ஸ்அப் சேனல், டெலிகிராம் சேனல்ல கொடுக்குறேன். நீங்க அந்த வீடியோ போய் பாருங்க. முதல்ல டெய்லியும் மோட்டிவேஷனல் பண்ணுங்க. உங்களுடைய மோட்டிவேஷனல் இம்ப்ரூவ் ஆச்சுனாலே போதும், எல்லாமே மாறும் உங்களுடைய லைஃப்ல. ஏழாவது விஷயம், அதாவது எப்பவுமே சரி, நம்ம எதை பார்த்து பயப்படுறோம்? நமக்கு ஒரு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை பார்த்து நம்ம பயப்படுறோம். அப்ப என்ன ஆகுது, ஒரு பிரச்சனையை பார்த்து நான் பயப்படும் பொழுது என் மனசுக்குள்ளேயே எனக்குள்ளேயே என்ன ஆகுதுன்னா, நீ ஒரு பயந்தவன், நீ எல்லாத்துக்கும் பயப்படுற அப்படின்ற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படின்றது உள்ள வந்துடுது. ஆபேஸா இது என்ன செய்யும் அப்படின்னா, நான் ஒரு வந்துட்டு எதுக்குமே லாக்கி இல்லாதவன் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் அப்படின்றத எனக்குள்ள கொடுத்துரும். அப்ப நான் என்ன செய்ய ஆரம்பிச்சேன்னா, எது பிரச்சனையோ அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சேன். அதாவது என் ஆஃபீஸ்ல ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை பத்தி இக்னோர் பண்ணிக்கிட்டு, ஓ அவங்க 1000 பேசுறாங்க பேசிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி இல்லாம, ஓகே நீங்க நினைக்கிற மாதிரி அது கிடையாது, நான் இந்த காரணத்துக்காக தான் இந்த விஷயத்த செஞ்சேன். ஸோ நான் வந்துட்டு நீங்க மனசுல 1000 நினைச்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனா நான் அப்படி கிடையாது, நான் யோசிச்சது எல்லாமே ஓகே இந்த வேலையை நம்மளும் செஞ்சிடலாம், ஏன்னா சீக்கிரமா முடிஞ்சுன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு தானே நல்லது அப்படின்ற மாதிரி அந்த நினைப்புல தான் இந்த வேலையை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி நான் பேச ஆரம்பிச்சேன். எனக்கு வந்துட்டு இந்த லோன் பிரச்சனை சில நேரங்கள்ல இருந்தது. நானே வாலண்டியரா அவங்களுக்கு கால் பண்ணி பேச ஆரம்பிச்சேன். ஓகே ஓகே பஸ், இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு இன்னும் பேமெண்ட் வரல, எனக்கு கொஞ்சம் டிலே ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. இப்போ ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கு, அவங்கள்ட்ட எனக்கு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது அப்படின்னா நானே போய் பேச ஆரம்பிச்சேன். ஸோ பிரச்சனை பார்த்து நம்ம பயப்படுறதை விட அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சேன். அப்போ ஃபேஸ் பண்ணும்பொழுது எனக்கு தெரிஞ்சுது, அடச்சா இதுக்காகவே இவ்வளவு நேரம் யோசிச்சோம், என்ன சப்பையா வந்துட்டு பரவாயில்ல சார்ன்ட்டு போயிட்டானே அப்படின்ற மாதிரி வந்துட்டு அப்பதான் எனக்கு தோண ஆரம்பிச்சுது. நீங்க நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி இப்ப வரக்கூடிய பிரச்சனை அப்படின்றது கிடையாது. அதை விட சப்பையா முடியும், இல்ல அதை விட பெருசா முடியும். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப ரேர் தான். அதனால எப்பவுமே சரி பிரச்சனை அப்படின்றத எதிர்கொள்ளுங்க. அதுக்காக நீங்க போய் ஃபைட் பண்ணுங்க, சண்டை போடுங்க அப்படின்னு சொல்ல, பிசிக்கல் வயலன்ஸ்ல ஈடுபடுங்கன்னு நான் சொல்லல. நான் ஜஸ்ட் அதை பேசுங்க, ஆர்கியூ பண்ணுங்க. அதாவது பேசுங்க இந்த மாதிரி ஓகே, ஒரு ஆர்கியூ அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ஆர்கியூ நமக்கு வந்து ஒரு படி மேல போயிடக்கூடாது. அந்த ஆர்கியூ லிமிட்டா நம்ம வச்சுக்கணும். அதுதான் நம்மளுடைய வந்துட்டு பிரைன் கண்ட்ரோல் அப்படின்றது. இப்ப நம்ம இந்த 10 பழக்க வழக்கங்களும் சரியா நான் பின்பற்றும் பொழுது கண்டிப்பா என்னுடைய லைஃப்ல இது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நான் ஒரு பிரச்சனை பத்தினா பயப்பட மாட்டேன். ஸோ அதுக்கெல்லாம் என்னடா அப்படின்னு பார்க்கும்பொழுது, நான் ஒரு பிரச்சனை பத்தி யோசிக்கும் போது வயிற்றுக்குள்ள சில நேரங்கள் வந்து கருக்குன்னு ஒரு ஒரு சூழ்நிலை உண்டாகும். இதெல்லாம் ஏன்னு கேட்டா பிரெயினுக்கும் கட்டுக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்குன்றாங்க. ஸோ எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு அந்த புக்கை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அதனால நீங்க ஒண்ணு ஒன்றா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது கண்டிப்பா லைஃப் சேஞ்ச் ஆகுங்க, எவ்வித மாற்றமும் கிடையாது. லைஃப் சேஞ்ச் ஆகுதோ இல்லையோ, நீங்க நெகட்டிவ் பர்சனா இருந்து பாசிட்டிவ் பர்சனா மாறிடுவீங்க. அது கண்டிப்பா நான் அந்த வீடியோவோட லிங்கை கட்டாயம் கொடுக்குறேன். இல்லைன்னா கீழே வந்துட்டு நீங்க அந்த வீடியோ லிங்க் அப்படின்றத கேளுங்க, சில லிங்க்னு கேளுங்க, நான் கண்டிப்பா அங்க கொடுத்துருவேன். நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல், டெலிகிராம் சேனல் கொடுத்துருவேன், நீங்க கேட்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. எட்டாவது பழக்கம், அதாவது நான் அதிகமா இதுல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சேங்க. நான் வந்துட்டு இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அப்ப என்னை விட வேற யாராவது கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்களா அப்படின்றத அதை பார்க்க ஆரம்பிச்சேன் நான். ஸோ இது என்னுடைய நெகட்டிவ் எனர்ஜி அப்படியே வந்து டோட்டலா அவாய்ட் பண்ணுச்சு. இப்ப நான் நிறைய கஸ்டமர்ஸை பார்த்துட்டு இருக்கேன், நிறைய வாடிக்கையாளர்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலை அமையுது. அப்போ அவங்க கிட்ட பேசும் பொழுது அப்ப என்னுடைய வாழ்க்கை அப்படின்றது ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கே, நம்ம அவங்கள கம்பேர் பண்ணும் பொழுது பரவாயில்ல நம்மளா ஓரளவுக்கு நல்லா இருக்கிறோம், அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி மற்றவங்களுடைய லைஃப்பை பார்க்கும்பொழுது எனக்கு இந்த விஷயம் புரிய வந்தது.
அதே போல நீங்களும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களை பாருங்க, ஒரு பார்வை பாருங்க. இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை, சுத்தி இருக்கிறவங்க வாழ்ற வாழ்க்கை அப்படின்றது, நீங்க ஒண்ணு பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்து வீட்டுக்காரங்களை பார்த்துட்டு அவங்களாம் நல்லா தாங்க வாழ்றாங்க, நான் தாங்க இப்படி வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. இன்னும் வெளியில வாங்க. உங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. உங்க வீட்டை சுத்தியும் அந்த கம்ஃபர்ட் ஜோன், அந்த ஃபேமிலியை சுத்தியும் அந்த குடும்ப உறவினர்களை சுத்தியும் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கு. அதை தாண்டி ஒரு உலகம் இருக்கு. அதுக்குள்ள வாங்க, நீங்க பாருங்க எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க. ரோட்ல வண்டி ஓட்டிட்டு போகும்பொழுது பாருங்க, எவ்வளவு பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, வீடு இல்லாம ரோட்ல மலையில குடிசை போட்டு தங்குறாங்க. நிறைய வடக்குல இருந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இங்க துணியெல்லாம் வித்துட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் பாருங்க, அந்த மேல ஒரு டவலை கட்டிக்கிட்டு மேல எல்லாம் கேப் மாதிரி ஒண்ணு போட்டுக்கிட்டு எப்படி வித்துட்டு இருக்காங்க அப்படின்றது. ஸோ இவங்களை கம்பேர் பண்ணும் பொழுது நம்மளோட லைஃப் ஓகே அப்படின்ற ஒரு சிந்தனை நமக்குள்ள வந்துருச்சுனாலே போதுங்க. அதாவது நமக்கு மேல இருக்கிறத பாக்குறதை விட நமக்கு கீழே இருக்கிறத பார்த்தாலே போதும். இதெல்லாம் நீங்க கஷ்டப்படுற சூழ்நிலையில மட்டும்தான் பார்க்கணும். நீங்க எல்லா நேரத்துலயும் அவங்களே இப்படி இருக்காங்க, அப்ப நம்மளும் இப்படியே இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி யோசிக்க கூடாது. ஸோ இதுதான் தப்பு. இந்த ஒரு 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 கோடு அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பிரிச்சு பார்க்க நமக்கு தெரியணும். ஸோ இதெல்லாம் பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் என் லைஃப்ல மாற்றங்கள் அப்படின்றது வருது. நீங்க இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களா? இப்போ 8 விஷயங்களை கேட்டிருக்கீங்க. இந்த 8 விஷயங்களை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுது? கண்டிப்பா இதெல்லாம் நம்ம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வருதுங்களா? கண்டிப்பா வந்துச்சுன்னா ரியலி I am accepted அப்படின்றது கீழே போடுங்க. இல்லைன்னா வந்துட்டு எஸ் அப்படின்னு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒன்பதாவது விஷயம், அதாவது எனக்கு எப்பவுமே சரிங்க, ஏதாவது ஒரு மைண்ட் வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு நான் யோசிக்கும் பொழுதும், ஏதாவது ஒரு சிந்தனைகள் என்னுடைய மனசுக்குள்ள வரும் பொழுதும் டக்குன்னு நான் உட்காந்துட்டு இருக்கணும், படுத்துட்டு இருக்கணும், அந்த இடத்துல இருந்து ஏஞ்சிருவேன். ஏஞ்சிட்டு என்ன செய்யணும்னா கடகடன்னு போயிட்டு தண்ணி குடிச்சிருவேன். அதாவது என் பக்கத்துலேயே இருந்தாலும் நான் போய் வந்துட்டு எங்க தண்ணி கேன் வச்சிருக்காங்களோ அந்த தண்ணி கேனை தேடி போய் குடிச்சிருவேன். அது எந்த இடமா இருந்தாலும் சரி, அங்க போய் தண்ணி கேனை எடுத்து தண்ணியில அங்க போய் தண்ணி குடிச்சிருவேன். நான் தூரமா தான் நடந்து போவேன். இல்லைன்னா வேற ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் அப்படின்றத பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஈவன் நான் வீட்டுல இருக்கிறேன் அப்படின்ற பட்சத்துல என்ன செய்வேன்னா, நான் கடகடன்னு அதாவது மேல இருந்து கீழே இறங்கி போயிட்டு என்னோட பைக்கை துடைக்க ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் என்ன செய்வேன், வீட்டை கிளீன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் என்னுடைய வந்து கம்ப்யூட்டர் டேபிளை கிளீன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது பண்ண ஆரம்பிச்சிருவேன். இப்படி நான் இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது என்னுடைய மைண்ட் டைவர்ட் ஆகுது. அதாவது இந்த நெகட்டிவ் தாட்ல இருந்து டைவர்ட் ஆகுது. எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிக்கிறது நெகட்டிவ் தாட்டு கிடையாது. இந்த பிரச்சனை ஏன் எனக்கு மட்டும் நடக்குது, ஏன் நான் என்ன பண்ணேன், நான் எந்த தப்புமே பண்ணலையே அப்படின்னு யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் நெகட்டிவ்ன்ற நான். எனக்கு இதுக்கு மேல இப்படிதான் நடக்கும், எனக்கு கஷ்டங்கள் மட்டும்தான் வரும், எனக்கு சந்தோஷங்கள் வராது, நான் இப்படியே தான் இருப்பேன், கடன்காரனா தான் இருப்பேன், நிறைய பேர் என்னை தேடி வீட்டுக்கு வந்து என்ன சத்தம் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, இப்படின்னு யோசிக்கிறது தான் நெகட்டிவ் தாட். அடுத்தது உங்க மைண்டை டைவர்ட் பண்ண டைவர்ட் பண்ண அது அந்த டைம்ல நிறைய விஷயங்களை யோசிக்கும், நிறைய கிரியேட்டிவ் தாட்டை யோசிக்கும். ஏன் நான் குளிக்கும் போதெல்லாம் எனக்கு நிறைய கிரியேட்டிவ் தாட், கண்டென்ட் ஐடியாலாம் வந்துருக்கு. இப்போ நான் போட்டுட்டு இருக்கேன் இல்லைங்களா இந்த வீடியோ, இது எல்லாமே நான் குளிக்கும் பொழுதும் எனக்கு வந்து டக்குன்னு எனக்கு என்ன பண்றது இல்லை, எல்லாமே கிளீன் பண்ணிட்டேன், சரி ஓகே நம்ம போய் ஒரு குளியல போட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு டைம் இந்த நெகட்டிவ் தாட் வரும்பொழுது கண்டென்ட் என்னடா வியூஸே சரியா போகல அப்படின்னு யோசிக்கும் பொழுது நான் குளிக்க போயிட்டேன். குளிக்க போகும்பொழுது தான் ஏன் நான் டிமோட்டிவேட்டாக இருக்கிறேன். ஸோ நான் கடன் வாங்கி ஸ்ட்ரெஸ்டாக இருந்தேன் ஒரு சில டைம்லலாம். அதுக்கப்புறம் என்னை யாருமே அந்த இடத்துல மோட்டிவேட் பண்ண ஆள் இல்லை. அப்போ நம்ம இந்த மாதிரி செய்யும் பொழுது மற்றவங்களுக்கு அது நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு சிந்தனை எனக்குள்ள வந்துச்சு. அதனாலதான் இந்த ஒரு கண்டென்ட்டே வந்துட்டு நைட் டைம்ல கொண்டு வந்தேன். தூங்கு போகும்பொழுது ஒரு மனிதன் நல்ல சிந்தனைகளை மனசுல விதைச்சுக்கணும். இதுதான் 10வது பாயிண்ட் அப்படின்றது. ஸோ 10வது விஷயம், அதாவது ஃபைனல் அப்படின்றது, எப்பவுமே சரிங்க, எனக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கட்டும், எவ்வளோ பெரிய வந்துட்டு தலைவலி இருந்தாலும் சரி, எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, ஏன் இந்த ஒரு ரகசியம் சொல்றேன் கேளுங்களேன். அதாவது நான் என்னுடைய கார் கடனை அடைக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய வருமானம் அப்படின்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு. எனக்கு மாதம் மாதம் டியூ கட்ட முடியாத சூழ்நிலை அப்படின்றதுக்குள்ள போயிடுச்சு. அதாவது 20,000 ரூபா நான் மாதம் டியூ கட்டணும், அப்புறம் பைக்கு மொத்தம் 30,000 ரூபா நான் டியூ மட்டுமே கட்டணும். எப்படி இருக்கும்? அதுக்கப்புறம் வீட்டு வாடகை ஒரு 10,000 ரூபா, அதுக்கப்புறம் வீட்டு எக்ஸ்பென்ஸ் ஒரு 5,000 ரூபா. எப்படி இருக்கும்? 45,000 ரூபா, சாரி 45,000 ரூபா, 45,000 ரூபா நான் வந்து கட்டியே ஆகணும். இதெல்லாம் இல்லைன்னா என் லைஃப் ரன் ஆகாது. அப்போ எப்படி இருக்கும் அந்த மனநிலைன்னு யோசிப்பாருங்க. அப்போ நான் தூங்கும் பொழுதெல்லாம் வந்துட்டு யோசிச்சுட்டே படுப்பேன். அப்போ அடுத்த நாள் காலையில எனக்கு என்னன்னா உடம்பு ரொம்ப பெயினா இருக்கும். எனக்கு அடுத்த கட்டம் என்ன நடக்கும், யாராவது என் வீடு தேடி வந்துருவாங்க, என்ன நடக்கும்னு தெரியல அப்படின்னு ரொம்ப உடம்பு வந்துட்டு பெயினா இருக்கும், வலிக்கும். இது மாதிரி சூழ்நிலைகள்லாம் எனக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புக்ஸ் அப்படின்றது வந்து நைட் டைம்ல படிக்க ஆரம்பிச்சேன். நான் அந்த புக்ஸ் 2-3 நான் படிச்சுட்டு இருக்கேன். அந்த புக்ஸோட லிங்க் வேணா கீழே கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. நைட்டு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புக் அப்படின்றத படிக்க ஆரம்பிச்சேன். சில மோட்டிவேஷனல் வீடியோ இப்போ நான் போட்டுட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சில மோட்டிவேஷனல் வீடியோ இருக்கு. அது ஃபினான்ஷியல் ரிலேட்டட் அப்படின்றது இருக்காது, நார்மலாக ஜென்ரலைஸ்டாக வந்துட்டு இருக்கும். நம்ம ஒரு 2-3 இது பேசிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அது மாதிரி செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இருக்கு. அந்த மாதிரி செல்ஃப் மோட்டிவேஷனல் புக், அதாவது அதை பத்தி பேசணும் அப்படின்னா கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்றேன் நான் என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்றது. Because என்னுடைய மைண்டு ஃப்ரீயா இருக்கேன், நான் ஹாப்பியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், ஒருத்தர்கிட்ட பேசும்போது சிரிச்சு பேசுறேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நான் நைட்டு தூங்கும் பொழுது எந்த வித ஸ்ட்ரெஸ்ஸையும் என்னுடைய மனசுல ஏத்திக்கிறது கிடையாது, என்னோட பிரெயின்ல வச்சுக்கிறதே கிடையாது. மனசுன்றது ஒண்ணு யாருக்கும் இல்லதான், ஏன்னா மனசெல்லாம் கிடையாது, பிரெயின் மட்டும்தான். நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் இதயத்துல யோசிக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. பிரெயினும் வயிறு இது மட்டும் தான் வேலை பார்க்குறான். பாருங்க எவ்வளவு விஷயம் நான் தெரிஞ்சுட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி அடுத்த கட்டம் போகும்பொழுதுதான் எனக்கு இதெல்லாமே புரிய வருது. ஓ, இவ்வளோ இருக்கா நான் பார்க்கும்பொழுது. நான் என்ன நினைச்சேன், சாப்பிட்றேன் வயிற்றுல போகுது, வயிற்றுல ஏதோ சேரல வலிக்குது, அவ்வளவுதான். அதனால நான் பிரெயின், அதாவது நான் கோபமா இருக்கிறதுக்கு காரணமே நான் சாப்பிட்ற சாப்பாடு அப்படின்றது எனக்கு தெரியல அந்த சமயத்துல. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது இருக்குதுங்க. நைட்டு தூங்கும் பொழுது ரொம்ப காமா போங்க. இப்போ நீங்க தூங்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் கேட்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்தது. கண்டிப்பா இதை தான் நீங்க தொடர்ந்து பாருங்கன்னு சொல்றேன், கேளுங்கன்னு சொல்றேன். இதை நீங்க தொடர்ந்து பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் உங்களுடைய மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும். நீங்க நைட் டைம்ல கடனை பத்தியோ இல்லை ஏதாவது பிரச்சனையை பத்தியோ உங்க ஃபேமிலி பிரச்சனை பத்தி எதை பத்தியும் யோசிக்காதீங்க. உங்களை டைவர்ட் பண்றதுக்கு நல்ல செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புக்கு படிங்க, இல்லை நம்ம அடிக்கடி வீடியோ போடுறோம், இனி வந்துட்டு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் வீடியோ அப்படின்றது நம்ம சேனலில் வரப்போகுது, நைட்டானா வரப்போகுது, அதை பாருங்க. இல்லை புக்ஸ் தான் எனக்கு படிக்கணும்னு ஆசைன்னா புக்ஸை ரீட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. புக்ஸ் படிங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய வந்துட்டு உயரத்தை அடைஞ்சு அவங்க எல்லாருமே சொல்றது என்னன்னா, நான் புக்ஸ் ரீட் பண்றேன், புக்ஸ் ரீட் பண்றேன்னு தான் சொல்றாங்க. அந்த ஹேபிட் அப்படின்றது நம்மளோட லைஃபை வேற லெவல்ல கொண்டு போயிடும். புக்ஸ் ரீடு பண்ணும்பொழுது நம்மளுடைய கண் பவரை அதிகரிக்குமா. ஏன்னா நம்ம வந்துட்டு இப்படி பார்க்குறோம், அப்படியே படிக்கிறோம். நம்ம வந்துட்டு செல்லில் பார்க்குறோம்ல, மேலே கொண்டு வந்து நம்ம கண்ணுக்கு நேரம் இந்த இடத்துல வச்சு என்னது இது அப்படின்னு பார்க்கலாம், அந்த மாதிரி பார்க்க முடியாது. புக்ஸில் வந்து மேலே வந்து கீழே, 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 இந்த மாதிரி வந்துட்டு பார்ப்போம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் அப்படின்றது நல்லது நடக்கும். ஸோ அதனால 10வது விஷயம் என்னன்னா, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புக் அப்படின்றத படிங்க. நைட் டைம்ல செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பேசுங்க. ஃபேமிலி கூட சந்தோஷமா கடனை பத்தி பேசாம நம்ம அடுத்து நம்ம வந்துட்டு நம்மளோட லைஃப் எப்படி இருக்க போகுது, இன்னைய நாள் உனக்கு எப்படி போச்சு, நீ எப்படி சமைச்ச, நல்லா இருந்தது, சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு, அம்மா அப்பாட்ட சொல்லுங்க சாப்பாடு நல்லா இருந்துச்சுப்பா, சாப்பாடு சூப்பரா இருந்ததுப்பா, உங்களுடைய வேலை எப்படிப்பா போச்சு, அந்த மாதிரி வீட்டுல பேச ஆரம்பிங்க, குழந்தைங்கள்ட்ட பேச ஆரம்பிங்க. உங்களுடைய டைம் அப்படின்றத அவங்க கிட்ட கடனை பத்தி பேசாம ஸோ இன்னைய நாள் எப்படி போச்சுன்றதை நீங்க பேச ஆரம்பிங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும் உங்களோட லைஃப் அப்படின்றது. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ ரொம்ப நன்றி இவ்வளவு தூரம் நீங்க பார்த்ததுக்கு. வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வழக்கம் போல நம்ம காலையில வந்து லோன் ரிலேட்டடான வீடியோவில் சந்திக்கலாம்.